வந்து என்னை காப்பாத்துங்க என்று கத்த ஆரம்பித்திருந்தான். என்னதான் இருவருக்கும் உள்ளான சண்டை என்றாலும் தயாளன் ஒரு ஆசிரியர். அப்படி இருக்கும் பொழுது அவனை ஹரிஷ் அடிப்பது அங்கிருக்கும் யாருக்கும் பிடிக்கவில்லையா? இல்லை அவனை அடித்தால் ஹரிஷ் பெரிய ஆளாகி விடுவான் என்று பயந்தார்களோ? வேகமாக ஹரிஷை தடுப்பதற்காக கூட்டத்திலிருந்து பலர் உள்ளே வந்தனர். சந்தனா நடப்பது புரியாமல் ஹரிஷை எப்படி காப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். ஹரிஷ் தயாளன் நெஞ்சின் மீது காலை வைத்து கொண்டு நிற்க, என்னடா உனக்கு அவ்வளோ திமிரா? சாரி அடிக்கிற, அவர் மேலே காலை தூக்கி வைப்பியா? எடு காலெடு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு, சொன்னா கேளு என்று அவனை சுற்றி ஒரு கூட்டமே வந்து நின்றது. அனைவரும் தயாளனின் ஆதரவாளர்கள் போல. ஹரிஷ் அவர்களையெல்லாம் பார்த்து முறைத்துவிட்டு, ஹே, என்ன நீங்கள்லாம் சாருக்கு சப்போர்ட்டா? இது உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம், தேவையில்லாமல் பிரச்சனைக்குள்ளே வராமல் ஒழுங்காக ஓடி போயிடுங்க என்று கூறினான். எது எங்களுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லாத விஷயமா? சாருக்கு ஒரு பிரச்சனைனா அது எங்களுக்கும் தான், அதான் பேசிகிட்டு இருக்கோம் என்று அவர்கள் ஹரிஷை தயாளனிடமிருந்து தள்ளிவிட முயற்சி செய்ய ஹரிஷ் அவர்களையெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. பின் அனைவரையும் தன்னிடமிருந்து தள்ளிவிட்டு இருந்தான். ஹரிஷ் வலிமையை அவர்களால் அப்போதுதான் உணர முடிந்தது. ஒவ்வொருவராக ஆளுக்கு ஒரு பக்கம் கீழே விழுந்து கிடந்தனர். தயாளன் நெஞ்சின் மீது இருந்த காலை ஹரிஷ் இன்னும் கூட நகர்த்தவே இல்லை. அவன் நின்ற இடத்தில் அப்படியே இருந்தபடியேதான் தன்னை தடுக்க வந்தவர்களை அடித்திருந்தான். மீண்டும் அனைவரும் அவன் அருகில் வர பார்க்க, யாராவது மறுபடியும் என்கிட்ட வந்தீங்க கண்டிப்பாக கை கால் எல்லாத்தையும் உடச்சிருவேன், தைரியம் இருந்தால் கிட்ட வாங்க என்று கைகளை முறுக்கிக் கொண்டே சொன்னவன் கால்களில் அழுத்தத்தை கூட்டி தயாளன் நெஞ்சை இன்னும் கொஞ்சம் அதிகமாக மிதித்தான். ஹரிஷ் ஒரு பலவீனமானவன், அவனால் எதுவும் செய்ய முடியாது, நிச்சயம் அடிவாங்கத்தான் போகிறான் என்று அங்கு வேடிக்கை பார்க்க வந்திருந்தவர்களுக்கு அவன் தயாளனை அடித்ததே பெரும் ஆச்சரியமாக இருக்க, இப்போது தங்களையும் அடிப்பதும் மீண்டும் அடிப்பேன் என்று வெகு சாதாரணமாக சொல்வதில் இன்னும் அதிர்ந்து போய் அவனையே பார்த்து கொண்டிருந்தனர். தாங்கள்தான் அவனை தவறாக எடை போட்டு விட்டோமோ, அவன் பெரிய ஆளாக இருப்பானோ என்று முதல் முறையாக அங்கிருந்தவர்கள் அவனை பார்த்து பயந்தனர். பூஜா கூட அவனை ஆச்சரியமாகத்தான் பார்த்தாள். அதற்கு மேலும் அவன் தன் நெஞ்சின் மீது கால் வைத்து கொண்டிருந்தால் அது பெரிய அவப்பேராக மாறிவிடும் என்று பயந்த தயாளன், ஹரீஷ், இப்போ நான் என்ன பண்ணணும், என்ன பண்ணால் என்னை விடுவேன், தயவு செஞ்சு சொல்லு, அது எதுவாக இருந்தாலும் நான் பண்ணுறேன் என்று வேறு வழியில்லாமல் சரணடைந்திருந்தான். எல்லாரும் முன்னாடியும் நான் மன்னிப்பு கேட்கணும்னு நீங்கள் கேட்டீங்கல்ல, அதே தான் இப்போ நானும் திரும்ப கேட்க போகிறேன். இவங்க எல்லார் முன்னாடியும் நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்படி மன்னிப்பு கேட்டால் நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன், அப்படி கேட்குறியா என்று அதே நிபந்தனையை அப்படியே திருப்பி கேட்டிருந்தான் ஹரீஷ்.
அடி வாங்கினால் கூட அனைவரும் தனக்கு சப்போர்ட் செய்ய ஓடி வருகிறார்கள். அதுவே இப்போது தயாளனுக்கு இருக்கும் ஒரே ஆறுதல். ஆனால் இவனிடம் மன்னிப்பு கேட்டால் காலம் முழுக்க அனைவரும் அதை சொல்லியே தன்னை குத்தி காட்டி கேலி செய்வார்கள் என்று நினைத்தவன், அதை மட்டும் என்னால் பண்ண முடியாது என்று திட்டவட்டமாக மறுத்துவிட்டான். நான் கண்டிப்பாக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று திமிராக பார்த்து கூறியவன், இங்கே பாரு, உனக்கு உயிர் மேலே ஆசை இருந்தா என்னை இங்கேயே கொன்னுடு. என்னை விட்டுட்டு போன நிச்சயமாக உன்னை நான் தேடி வந்து கொல்லுவேன். நீ செஞ்ச எல்லாத்துக்கும் உன்னை நிச்சயம் நான் பழி வாங்குவேன் என்று அழுத்தமாக கூறிய தயாளனை பார்த்து நக்கலாக சிரித்த ஹரிஷ், உன்கிட்ட இப்போ நான் மன்னிப்பு கேட்க முடியுமான்னு தான் கேட்டேன். அதுக்கு எதுக்கு தேவையில்லாமல் இப்படி டயலாக் மேலே டயலாக் பேசிக்கிட்டு இருக்க? எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோன்னு தெரிஞ்சும் கூட மன்னிப்பு கேட்க உனக்கு மனசு வரல அப்படின்னா நீ எப்பேற்பட்ட ஆளாக இருப்ப? உன்ன மாதிரி ஒரு டீச்சர் இருக்கிறது ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறது ஒன்று தான் என்று சொன்னவன் காலை இன்னும் அழுத்தமாக அவன் நெஞ்சின் மீது வைத்து அழுத்தினான். உள்ளிருக்கும் ஒவ்வொரு பாகங்களாய் உடைவது போல உணர்ந்தான் தயாளன். ஆனால் என்ன இருந்தாலும் இத்தனை மாணவர்களுக்கு முன்னால் ஒரு மாணவனிடம், அதுவும் ஹரிஷிடம் மன்னிப்பு கேட்க தயாளனின் ஈகோ சிறிதும் இடம் கொடுக்கவில்லை. வலி தாங்க முடியாமல் வாயிலிருந்து இரத்தமாக வழிய ஆரம்பித்தது தயாளனுக்கு. அப்போதும் பற்களை இறுக்கமாக கடித்து கொண்டவன் மன்னிப்பு மட்டும் கேட்கவே இல்லை. விஷயம் வேறு மாதிரி விபரீதமாய் மாறிக்கொண்டிருப்பதை புரிந்து கொண்ட சந்தனா அதற்கு மேல் அமைதியாக இருக்க முடியாமல் வேகமாக அவனிடம் ஓடி வந்து, ஹரிஷ் போதும் விடு, ஏதாவது பண்ணி அவர் உயிருக்கு ஆபத்தாயிட போகுது. முதல்ல அவர் நெஞ்சு மேலே இருந்து கால் எடு, அப்புறம் அந்த பிரச்சனையும் நம்ம தான் தூக்கி சுமக்கணும், சொன்னா கேளு என்று ஹரிஷை அவனிடமிருந்து பிரிப்பதற்காக பின்னால் இழுத்தாள். ஆனால் அவளால் அது முடியவே இல்லை. மீண்டும் கடினமாய் முயற்சி செய்து, சொன்னா கேளு ஹரிஷ் என்று சொல்லிக்கொண்டே அவனை பின்னால் இழுக்க கொஞ்சம் கொஞ்சமாய் தயாளன் நெஞ்சின் மீதிருந்த காலை எடுத்தான் ஹரிஷ். உள்ளுக்குள் எலும்புகள் உடைபட்டு மீண்டும் தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறும்போது வரும் சத்தமெல்லாம் அங்கிருக்கும் அனைவருக்குமே கேட்டது. என்னடா சாருக்கு மொத்த எலும்பு உடஞ்சிருக்குமோ? 206லேருந்து 412 மாறி இருந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை என்று மாணவர்கள் வெளியிலிருந்து தங்களுக்குள் கிசுகிசுத்து கொண்டனர். இவ்வளவு நேரம் பற்களை கடித்து வலியை தனக்குள்ளேயே அடக்கி வைத்திருந்த தயாளனால் அதற்கு மேல் அது முடியவில்லை. வலியில் கதற ஆரம்பித்தான். கண்டிப்பாக நெஞ்செலும்பு அனைத்தும் உடைந்திருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று அவனுக்கே தெரிந்தது. ஹரிஷ் மீண்டும் அவன் அருகே வந்து காலை தூக்கி, இப்போவாவது மன்னிப்பு கேட்பியா இல்லை மறுபடியும் என்று காலை அவன் அருகே எடுத்து செல்ல, இல்லை நான் மன்னிப்பு கேட்குறேன், நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், மன்னிச்சிரு, தயவு செஞ்சு மன்னிச்சிரு, மறுபடியும் அடிக்காத, போதும் என்று கடைசி நொடியில் உயிர் பயம் வந்துவிட்டதில் வேறு வழி இல்லாமல் மாணவன் என்றும் பாராமல் அவனிடம் மன்னிப்பு கேட்டான் தயாளன். அவனது மன்னிப்பை காதில் வாங்கிய பிறகு கூட சரியாக கேட்காதது போல் காதை தேய்த்த ஹரிஷ், சரி இப்போ எதுக்காக நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்ட நீ மன்னிப்பு கேட்க வேண்டிய ஆள் நான் இல்லை, என் ஒய்ஃப் கிட்ட தான் நீ மன்னிப்பு கேட்கணும். அவகிட்ட தானே தேவையில்லாமல் பிரச்சனை பண்ண, ஸோ எல்லாரும் முன்னாடியும் நீ அவகிட்ட மன்னிப்பு கேளு, அதுக்கப்புறம் உன்னை மன்னிக்கிறத பற்றி நான் யோசிக்கிறேன் என்று சொல்ல, சரி நான் மன்னிப்பு கேட்குறேன், உன் ஒய்ஃப்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறேன், ஆனால் கண்டிப்பாக என்னால் எந்திரிக்க முடியாது, நான் இப்படியே மன்னிப்பு கேட்குறேன் என்று கெஞ்சும் குரலில் வேறு வழியில்லாமல் கெஞ்சவே ஆரம்பித்திருந்தான் தயாளன். ஆனால் சந்தனாவிற்குத்தான் ஏதோ ஒரு நெருடல். ஹரிஷின் கையை பிடித்து இழுத்தவள், சொன்னா கேளு ஹரிஷ், அதான் எல்லாமே முடிஞ்சிருச்சுல்ல, அவர் ஒன்றும் என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாம், எல்லாத்தையும் மறந்துட்டேன், அதான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டார்ல, இந்த பிரச்சனை இதோட முடிச்சுக்கலாம், நான் சொல்கிறத தயவு செஞ்சு கேளு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது என்று பயத்தில் எப்படியாவது அவனை சமாதானம் செய்ய முயற்சி செய்ய, அவன் பண்ணதெல்லாம் ஒன்றும் ஈஸியாக மறக்கக்கூடிய விஷயம் இல்லை சந்தனா, நீ பிரச்சனைக்கு பயந்து மறக்கணும்னு அவசியம் இல்லை, அவன் உன்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கான், இது எவ்வளோ மோசமான ஒரு கேவலமான விஷயம் தெரியுமா, அதுக்காக அவன் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் என்று ஹரிஷ் தெளிவாக சொல்ல, நீ சொல்கிறதெல்லாம் புரியுது ஹரிஷ், ஓகே, இதுக்கப்புறம் அவர் என்கிட்ட அந்த மாதிரி பண்ணாமல் இருந்தால் எனக்கு அதுவே போதும், இதோடு அதை முடிச்சுக்கலாம் என்று தன்னால் முடிந்தவரை ஹரீஷை சமாதானம் செய்ய முயற்சி செய்தாள். தன் கைகளை எடுத்து சந்தனாவின் தோள் மீது போட்டுக்கொண்டு அவளை தன் அருகே இழுத்து கொண்ட ஹரீஷ், என் ஒய்ஃப் சொன்னது காதில் விழுந்து தானே, இன்னும் அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம் என்று இன்னொரு கையை முறுக்கி காட்ட, அவன் என்ன கேட்கிறான் என்பதை புரிந்து கொண்ட தயாளன் புரியுது புரியுது என்று சொல்லி அவளை பார்த்து, நான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன், சத்தியமாக இனிமேல் உன் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன், உன்கிட்ட மட்டும் இல்லை யார்கிட்டையும் அந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன், தயவு செஞ்சு உன் புருஷன்கிட்ட சொல்லி இந்த பிரச்சனை இதோட விட்டுற சொல்லு, என்னால் வலி தாங்க முடியல, நான் உடனே ஹாஸ்பிட்டல் போகணும் என்று அலறி துடித்த தயாளன். ஆனால் அதே நேரம் என்னதான் இப்போது தப்பிப்பதற்காக அவன் இப்படியெல்லாம் பேசினாலும் அவன் கண்களிலும் அவன் முகத்திலும் வன்மம் நன்றாகவே தெரிந்தது. நிச்சயம் மீண்டும் சரியாகி வந்தால் சந்தனா மற்றும் ஹரிஷ் இருவருக்கும் பிரச்சனை கொடுப்பான் என்பது அங்கிருக்கும் அனைவருக்குமே நன்றாக தெரியத்தான் செய்தது. அதனால் ஹரிஷ் மீண்டும் ஏதோ பேச வர திடீரென பின்னால் இருந்து காற்றை கிழித்து கொண்டு ஏதோ சத்தம் கேட்டது. அங்கிருந்து அனைவரும் சத்தம் வந்த திசையில் திரும்பி பார்த்தனர். அங்கு ஒரு ஹெலிகாப்டர் பறந்து வந்து கொண்டிருந்தது. எங்கோ பறந்து எங்கோ செல்கிறது என்று நினைத்திருக்க அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கல்லூரி வளாகத்தில் தரையிறங்க ஆரம்பித்தது. கீழே நின்று கொண்டிருந்த அனைவரும் விலகி ஹெலிகாப்டர் தரையிறங்க தேவையான இடத்தை கொடுத்தனர். ஹெலிகாப்டர் தரையிறங்கியவுடன் அதிலிருந்து இறங்கினார் ஒருவர். இறங்கியவுடன் தன் கண் முன்னால் இருக்கும் காட்சிகளை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். ஒரு பக்கம் தயாளன் கீழே விழுந்து கிடக்க அவன் அருகே காலை தூக்கியபடி நின்று கொண்டிருந்தான் ஹரீஷ். அவன் பக்கத்தில் அவன் கையை பிடித்து பின்னால் இழுத்து கொண்டிருந்தாள் சந்தனா. என்ன நடக்குதுங்க? எதுக்காக எல்லாரும் இங்கே கூட்டமாக நிற்கிறீங்க? கிளாஸ் டைமில் இந்த மாதிரி கும்பலாக இருக்கக்கூடாதுன்னு யாருக்கும் தெரியாதா என்று கேட்டுக்கொண்டே வந்தார் அந்த நபர். என்ன நான் கேள்வி கேட்டுகிட்டே இருக்கேன், எல்லாரும் பதில் சொல்லாமல் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியுமா தெரியாதா?
என்றவரை அருகில் பார்த்ததும் முதலில் அதிர்ச்சி அடைந்த லாவண்யா சட்டென முன்னால் சென்று, சார் வாங்க, திடீர்னு இங்கே வந்திருக்கீங்க, நீங்கள் வந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் என்று நடப்பதை அவர் எப்படி எடுத்துக்கொள்வாரோ என்ற பதட்டத்துடன் பேசினாள். லாவண்யாவை திரும்பி பார்த்த அவருடைய நெற்றி யோசனையில் சுருங்கியது. நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா ப்ரொஃபஸர் லாவண்யா? காலேஜோட ஸ்டாஃப்ஸ் இப்போல்லாம் ரொம்ப மந்தமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன் உங்களால் உங்கள் ஸ்டூடெண்ட்ஸை கூட கண்ட்ரோல் பண்ண முடியாதா? அவரின் ஒவ்வொரு வார்த்தைகளும் கத்தி போல வந்து விழுந்தது. அவர் நாதன், அந்த காலேஜின் வைஸ் பிரசிடென்ட். ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜின் வைஸ் பிரசிடென்ட்டான நாதனை பற்றி லாவண்யாவிற்கு ஏற்கனவே தெரியும். அவர் மார்ஷல் ஆர்ட்ஸில் மிகப்பெரிய நிபுணர். மேலும் பல ஆண்டுகளாக இந்த துறையில் செயல்பட்டு கொண்டிருக்கும் அனுபவமிக்க சீனியரான அவர் மீது எல்லாருக்குமே நல்ல மரியாதை இருந்தது. சார், நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. லாவண்யா அங்கு நடந்ததை விளக்க முயற்சித்தாள். ஆனால் அதை எப்படி சொல்வதென்று அவளுக்கு தெரியவில்லை. அப்போது திடீரென்று போஸ் முன்னால் வந்து நாதனிடம் பேசினான். ஹலோ சார், இங்கே நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் காரணமே இந்த ஹரிஷ் தான். இவன் தான் கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாமல் டீச்சரையே அடிச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டூடெண்ட்ஸையும் காயப்படுத்தியிருக்கான் என்று அவன் மொத்த பழியையும் ஹரீஷின் மீது தூக்கி போட போஸ் சொன்னதுக்கு ஆதரவாக வைபவும் களத்தில் இறங்கினான். எஸ் சார், இந்த ஹரீஷுக்கு நீங்கள் ஏதாவது பெரிய பனிஷ்மெண்ட்டாக தரணும்னு ஸ்டூடெண்ட் லீடருங்கிற முறையில் நான் கேட்டுக்கிறேன். இவனை மாதிரி ஒரு ரவுடி இந்த காலேஜில் இருந்தால் அது இந்த காலேஜுக்கு தான் கெட்ட பேர் என அவனும் வாய்க்கு வந்ததை அடித்து விட்டான். ஓ அப்படியா கேட்ட நாதன் தலையை திருப்பி ஹரீஷை பார்த்தார். அவங்க உன்னை பற்றி தான் பேசுகிறாங்களா என்று அவர் கம்பீரமாக கேட்க ஹரீஷ் அவரை அமைதியாக பார்த்தான். பொதுவாக ஹரீஷ் தன்னை விட பயிற்சியில் மேம்பட்டவர்களை எளிதாக அடையாளம் காணும் திறன் பெற்றிருந்தான். அந்த வகையில் தன் முன்னால் இருக்கும் நபர் துறை சார்ந்த பயிற்சியில் தன்னை விட மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்ட அவனுடைய உடல் லேசாக நடுங்கியது. ஆனால் சில நிமிடங்களிலேயே தன்னை சரிபடுத்தி கொண்ட ஹரீஷ், ஆமாம், அவங்க என்னை பற்றி தான் பேசுகிறாங்க என்று நிதானமாகவும் தெளிவாகவும் அவருக்கு பதில் சொன்னான். ஒரு காலேஜின் வைஸ் பிரசிடென்ட் ஒரு பக்க கதையை மட்டும் கேட்டுவிட்டு நீதி வழங்கினார் என்றால் அந்த காலேஜின் எதிர்காலம் அதோ கதிதான் என்று நினைத்த ஹரீஷ் அவர் தன்னுடைய பக்க நியாயத்தை கேட்பதற்காக காத்திருந்தார். வா, இன்ட்ரெஸ்டிங் என்ற நாதனின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. இந்த வயசில் ஒருத்தர் இந்த அளவுக்கு சூப்பராக ஃபைட் பண்ணுறாங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயந்தான். ஒரு டீச்சரையே எதிர்த்து ஜெயிக்கிற அளவுக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு டேலண்ட் இருக்கிறத நினச்சா எனக்கு உண்மையிலேயே சர்ப்ரைஸாக இருக்குது என்று அவர் மேலும் கூற, don't worry sir, இந்த பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன் என்றாள் லாவண்யா. அவள் யூனியனில் மிகப்பெரிய பதவி வகித்தாலும் நாதனின் முன்பு மரியாதையுடன் தான் நடந்து கொள்ள வேண்டியிருந்தது. இல்லை, அது தேவையில்லை. மிஸ்டர் தயாளனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் லாவண்யா.
ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்காக தான் இவரை காலேஜ்லேருந்து சஸ்பென்ஷன் பண்ணி ஃபைனும் போட்டோம். ஆனால் இப்போ நடக்கிறத பார்த்தா அவர் இன்னும் திருந்தலைன்னு தான் தோணுது சொன்ன நாதன், இதை நான் பார்த்துக்கிறேன் என்றார். நாதன் சொன்னதை கேட்டு தலை குனிந்து நின்ற தயாளன் வாயை திறந்து எதுவுமே பேசவில்லை. இப்போது அவர் என்ன தண்டனை கொடுத்தாலும் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று அவனுக்கு தெரியும். அதை விட்டால் அவனுக்கு வேறு வழியும் இல்லை. அப்புறம் ஹரீஷ், நீ கொஞ்சம் என் கூட வா என்றவர் அதற்கு மேல் எதுவும் கூறாமல் ஆஃபீஸ் பில்டிங்கை நோக்கி நடக்கத் தொடங்கினார். ஹரீஷ் என்று கவலையுடன் சந்தனா அழைக்க, பயப்படாத பேபி, நான் போய் அவர்கிட்ட பேசிட்டு வரேன். இப்போ நீ உன் கிளாஸுக்கு போ. இதுக்கு மேலே அவன் உன்கிட்ட வம்பு பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். அப்புறம் ஈவினிங் காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்காக கார்கிட்ட வெயிட் பண்ணு வரிசையாக சொன்ன ஹரீஷ் அவளுடைய தோளில் தட்டி கொடுத்து விட்டு சென்றான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.